Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பிளாகர் சீரிஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிளாகர் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது, பிளாகரில் வந்து எப்படி டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருந்தோம். கொஞ்சம் கேப் விட்டாச்சு. இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பிளாகர் வந்து கிரியேட் பண்ணுறது, அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து வீடியோ மூலியமாக கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இன்னைக்கு டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம அதாவது பிளாகர் வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பிளாகரில் எப்படி வந்து டொமைன்ஸ் வந்து பை பண்ணுறது. கண்டிப்பாக டொமைன் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர் வந்து நம்ம பண்ண முடியாது. கூகுள் ஆட்சென்ஸ்க்கு வந்து அப்ரூவல் கொடுத்தாலும் அப்ரூவல் கொடுப்பாங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும், ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆட்சென்ஸில் நீங்கள் அப்ரூவல் வாங்கணும், நானும் பிளாகர் வந்து ரைட் பண்ணி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தனாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வந்து ஐம்பதாயிரம் மேலே வந்து ஏர்ன் பண்ண முடியும். வித் பேமெண்ட் ப்ரூஃபே நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ பண்ண போகிறேன். போன மந்த்து எங்கள் சேனல் Internet கஃபேயோட சேனலுடைய இன்கம் கிடையாது, வெப்சைட்டோட இன்கம் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதாவது கூகுள் ஆட்சென்ஸில் காட்டக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதாவது பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எட்டு டாலர்ஸ் வந்து புள்ளி முப்பத்தஞ்சு டாலர்ஸ் வந்து இருக்குது. அதாவது இது வந்து ஆக்டிவ் இன்கம் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல இது வந்து ஆக்டிவ் இன்கம் கிடையாது, இது வந்து பேசிவ் இன்கம். ஒரு முறை செய்யக்கூடிய வேலைக்கு வாழ் வருடம் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு இன்கம் அப்படின்னா அது வந்து பேசிவ் இன்கம் சொல்லுவாங்க. நம்ம ஆக்டிவாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது வந்து நம்ம நம்ம அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இன்கம். பட் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் இல்லைனாலும் உங்களுக்கு இன்கம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் பிளாகர்னு சொல்லுவாங்க. வெப்சைட்டை கிரியேட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் வந்து அதை எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா மக்கள் பார்க்கக்கூடிய பார்வையாளர் அதை படிச்சாங்கனாலே உங்களுக்கு உங்களுக்கு வந்து காசு வந்து வந்துகிட்டே இருக்கக்கூடியதான் உங்களுக்கு இது. இந்த எழுநூத்தி எட்டு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் அடிமையாகவும் இருக்கவும் கிடையாது, இருந்தது கிடையாது, யாருக்கும் சொல்லக்கூடிய பேச்சு நான் வந்து கேட்கவும் கிடையாது. இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு, அதாவது என்னோட இமெயில் ஐடிக்கு என்னுடைய பாஸ்வேர்டுக்கு நான் தான் ஓனர், நான் தான் இந்த இடத்துல எம்டி அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் ராஜா இந்த இடத்துல இருக்க போறீங்க. ஸோ நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க எவ்வளோ வந்து நம்ம வந்து வருமானம் வருது. இப்போ இந்த எழுநூத்தி எட்டு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சேலரின்னு சொல்ல முடியாது. வேலை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் சேலரி கொடுப்பாங்க. இது வந்து வருமானம், அதாவது உங்களுக்கு நீங்க தொழில் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அந்த வருமானத்தை வந்து கொடுத்துருக்காங்க ஆட்சென்ஸ்ல இருந்து. இது எவ்ரி மந்த்து இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள பேங்க் அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. YouTube channel and website run பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்போ வரும்னு சொல்லிட்டு. இந்த எழுநூத்தி எட்டு டாலர் வந்து இந்தியன் கரன்சி படி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும். இதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக்ல வந்து டொமைன்ஸ் வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி வாங்குறது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க டொமைன்ஸ்லாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் டாட் காம், இந்த மாதிரி கூகுள் டாட் காம், இந்த பார்த்தீங்கன்னா யூடியூப் டாட் காம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா டொமைன் சொல்லுவாங்க. இந்த டொமைன்னா என்னன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். புதுசாக பிளாகர் கிரியேட் பண்ணுறவங்களுக்கு டொமைன் என்னன்னு தெரியாது. அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டொமைன் அப்படிங்க பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஹெச்டிடிபின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹெச்டிடிபினா என்ன, ஹெச்டிடிபிஎஸ்னா என்னங்கிறதையும் ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பிளாகருக்கு நீங்கள் வந்து டொமைன்ஸ் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கான ஃபுல் ஃபார்ம் வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பை பண்ணலாம். அதாவது ஹெச்டிடிபிஎஸ் உங்களுடைய வெப்சைட் எக்ஸாம்பிளுக்கு ஹெச்டிடிபிஎஸ் ஸ்லாஷ் போட்டு கூகுள் டாட் காம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரான வெப்சைட் வந்து இருக்கு அப்படிங்கிறத சர்டிஃபிகேட்டோட வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு லாக் சிம்பிள் மாதிரி இருக்கு பாருங்க. இவங்க சர்டிஃபிகேட்டோட வாங்கி வச்சிருக்காங்க. இந்த வெப்சைட் நான் எங்களுடைய இது வந்து தரமானது, போடக்கூடிய கண்டென்ட் எல்லாமே வந்து ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்யூர் செக்யூர் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஹேக்கர்னாலுமே இந்த வெப்சைட்டை வந்து ஹேக் பண்ண முடியாத அளவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி லாக் போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் ஹெச்டிடிபிஎஸ்ன்னு சொல்றாங்க. ஹைபர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால் செக்யூர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த செக்யூர் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அந்த வெப்சைட் வந்து யூஸ் பண்றதுக்கே வந்து பிரயோஜனம் கிடையாது. ஆட்சென்ஸ்ல அப்ரூவல் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால நீங்க வந்து டொமைன் வாங்குறதுக்கு முன்னாடியே இதை வந்து ரெடியாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. டொமைன் வாங்கும் போதே சே சேர்த்தும் நம்ம வந்து வாங்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டாட் காம் வந்து கொடுக்குறாங்க. Dot com, dot in, dot net எல்லாம் கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பிக் கிராஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு. இது வந்து இந்தியன் கம்பெனி தான். இந்த வெப்சைட்ல நம்ம வந்து எப்படி உங்களுக்கான டொமைன்ஸ் நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வாங்குறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஓகே, இந்த வெப்சைட்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி கூட உள்ள வந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு வெப்சைட்டை பற்றி பார்க்கலாம். ரொம்ப சீப்பாக வந்து டொமைன் கொடுக்கக்கூடிய வெப்சைட் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிக் ராக்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டோட நேம் வந்து போட்டுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சேனல் நேமே நான் அந்த இடத்துல போட்டிருக்கேன். Internet cafe dot sorry internet cafe தமிழ்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். போட்டு சர்ச் பண்ணி பார்ப்போம் என்னென்ன டொமைன்ஸ்லாம் இந்த பேருக்கு வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Dot com, dot in, dot net, dot co dot in இந்த மாதிரி ஒரு சில டொமைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா internet cafe Tamil dot net இதெல்லாம் வந்து ரொம்ப பாப்புலரானது, ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கும். இந்த அதாவது பிளாகரை நான் வந்து கெரியராக எடுத்து பண்ண போகிறேன், என்னோட கெரியரை பிளாக்ல ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டொமைன்ஸ் வந்து பை பண்ணி பிளாகரை வந்து தொடங்குங்க. உங்களுடைய எதிர்காலம் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத விட அதிகமாக இன்கம் இந்த இடத்துல சாரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்க, internet cafe Tamil dot com இதெல்லாம் வந்து ரொம்ப சீப். அதாவது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எந்த வெப்சைட்லையுமே கொடுக்க மாட்டாங்க. அதிகமாக இன்கம் சாரி அதிகமான பே பண்ணி வாங்கக்கூடிய இணையதளம் வெப்சைட்டும் இருக்குது. இருந்தாலுமே இதில் இந்த வெப்சைட்டில் ரொம்ப சீப்பாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு ரிலேட்டடானதெல்லாம் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. மோஸ்ட் சஜெக்ஷனில் போயிட்டு பார்த்தோம்னா நிறையா கொடுத்துருக்காங்க. Web cafe Tamil dot net mostly dot காம்லேயே இந்த அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் நான் பிளாகர் வந்து எடுத்து பண்ண போகிறேன், நான் வந்து பிளாகர் வந்து ரைட் பண்ண போகிறேன், ப்ரொஃபஷனல் லெவலுக்கு பண்ண போகிறேன் அப்படின்னா டாட் காம் சூஸ் பண்ணுங்க. மற்றபடி ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய டொமைன்ஸ் வந்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆட்சன்ஸ் ஆட்சன்ஸ் வந்து அப்ரூவ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற வெப்சைட் வந்து பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா டொமைன்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஹாஸ்டர்ஸ் டாட் இன் சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. இது பை பண்ணுற லிங்க்கும் உங்களுக்கு வீடியோ கீழே இருக்கும். ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறாங்க. சேல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் உங்களுக்கு டாட் இன் டாட் காம்லாம் கொடுக்குறாங்க. Web host sale plus free domains. Hosting நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டொமைன்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல இன்ட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வந்து இதுலேயுமே நம்மளுடைய வெப்சைட்டை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் என்ன பேர் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் அதாவது செக்கிங் ஆகிட்டு இருக்கு. கீழே வந்து பாருங்கள், dot in dot online dot com dot X Y Z dot live சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. இதில் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டொமைன்ஸ் அவைலபிளாக internet cafe Tamil dot in. Dot in இன்கிற means வந்து இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்த டாட் காமுக்கு ஒரு சில மீனிங்ஸ்லாம் இருக்குது, எக்ஸ்ஒய் இஜெட்டுக்கு மீனிங்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டை எது ரிலேட்டடானதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூட வாங்கிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்டாக பண்ண போகிறீங்க, நான் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம். டாட் ஆன்லைன் டாட் காம் இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் லைவ் செக்ஷன் ஏதாவது பண்ண போகிறீங்க, நான் வந்து டுட்டோரியலாக வந்து you YouTube மாதிரி ஒரு லைவ் செக்ஷன் வந்து இதில் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னா லைவ்ங்கிறத கொடுக்கலாம். டிஜிட்டல் ஃபார்மேட்லையும் கொடுத்துக்கலாம். டெக்னாலஜி ரிலேட்டடானதுன்னா நீங்கள் டாட் டெக்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி மீம்ஸ் ரிலேட் இருக்குது, இமெயில் இருக்குது, ஏகப்பட்ட டொமைன்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுக்குன்னு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து அமௌண்ட் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து டொமைன்ஸ் வந்து அவைலபிளாக கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நீங்கள் அந்த டொமைனை பிளாகரில் கூட போயிட்டு நீங்கள் வந்து லிங்க் பண்ணி உங்களுக்கான அந்த பிளாகரை வந்து நீங்கள் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி செல்ஃபாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகரில் வந்து அடுத்தடுத்து என்னெல்லாம் இருக்குது, எஸ்இஓ வந்து எப்படி பண்ணுறது, சர்ச் இன்ஜினில் வந்து எப்படி வந்து கூகுள் சர்ச் இன்ஜினில் உங்களுடைய போஸ்ட் வந்து எப்படி டாப்பில் கொண்டு வருது, நிறைய விஷயங்கள்லாம் பிளாகர் சம்மந்தமாக இருக்குது. ஸோ சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். நிறைய பேரை ஏர்ன் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் வந்து ஏர்ன் பண்ணுவீங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.